ஒத்தையடி பாதை அந்த ஊரில் இருக்குது. அந்த பாதையில் இவர் போயிட்டு இருக்காரு சைக்கிளில் வேலையை முடிச்சிட்டு. ஓரமாக ஒரு பெண்மணி ஒதுங்கி நிற்கிறத பார்த்து சைக்கிளில் போயிட்டே இருக்காரு. கிட்ட போக போக அந்த பெண் அங்கேயே தான் நின்றுட்டு இருக்காங்க. அசையவும் இல்லை, நகரமும் இல்லை, அங்கேயே தான் நின்றுட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு அச்சுசல் ஒரு பெண் மாதிரியே தான் இருக்கு. என்ன வெள்ளை கலரில் ஒரு புடவை கட்டின மாதிரி தான் இருக்கு. கிட்ட போக போக தான் இவருக்கு மல்லிகைப்பூ ஸ்மெல் அடிச்சிருக்கு. அது போக ஒரு மாதிரி அந்த இடமே வந்து அவருக்கு ஒரு நெகட்டிவ் வைபாக இருந்திருக்கு. சைக்கிளில் போகிறப்ப அப்படி தெரியுது. அது அந்த வெள்ளை உருவத்துக்கும் இவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தே பத்து அடி தான் டிஸ்டன்ஸ் இருக்கு. அப்போ அது இவரை திரும்பி பார்க்குது பாருங்க. இவர் சைக்கிளை போட்டுட்டு அங்கிருந்து நிற்காம ஓடுறாரு வந்த வழியே திரும்பி. சைக்கிளில் லைட் மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கு. பயத்தில் அங்கிருந்து ஓடுறாரு அந்த உருவத்தை பார்த்துட்டு. அந்த ஊரில் அந்த உருவம் இருக்கவே இல்லை. இவ்வளோ நாள் அந்த உருவம் யாரோட கண்ணுலையும் தட்டுப்படலை, யாரும் கேள்விப்படவே இல்லை. இவரு தான் முதல் முறை பார்க்குறாரு. உயிரை கையில் பிடிச்சிட்டு ஓடுறாரு. யார் இவர், இவருக்கு எதனால் இது நடக்குது? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. ரெண்டாயிரத்தி ஒன்றாவது காலகட்டம் இது நடக்கிற சம்பவம் உண்மையில் தருமபுரி மாவட்டத்தில். அப்போ எல்லாம் வந்து இந்த டவர்லாம் நட்டு வச்சுட்டு புதுசாக இந்த ஃபோன்லாம் வர்ற காலகட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Reliance five hundred and one ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கு ஒரு mobile, Nokia three one three zero இதெல்லாம் வந்து அறிமுகமான காலகட்டம். செல்லெல்லாம் எல்லாத்து கையிலையும் புழங்கிட்டு இருக்கு. இவர் ஒரு லெதர் ஃபேக்ட்ரி மேனேஜர். ஆனால் மேனேஜர் எப்படி இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டோம்னா, நம்ம எப்பயும் கேள்விப்பட்டிருக்கிறது ஸ்கூட்டரில் போவாங்க, பைக்கில் போவாங்க, காரில் போவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அப்படி இல்லை. இவர் இவர் ஒரு எளிமையான மனிதனாக இருந்திருக்காருன்னா இவருக்கும் இவரோட வீட்டுக்கும் கம்பெனிக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட். டெய்லியும் சைக்கிளில் போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே உடம்பு அப்படின்னு நினச்சிட்டு தான் போயிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த அண்ணா பேர் ராம்குமார். தருமபுரி மாவட்டத்தில் ஒரு கிராமம் பகுதியான இடத்துல வாழ்ந்துட்டு வர்றவர். ஆனால் அது கிராமம்னு சொல்ல முடியாது, ஊராட்சி மாதிரி ஒரு பகுதின்னு வைங்களேன். அப்போ தான் வந்து இவருக்கு அந்த மேனேஜர் மாதிரியான பொசிஷனில் ப்ரமோஷன் கிடச்சிருக்கு. லெதர் ஃபேக்ட்ரியில் ஒர்க்கு நல்லா போயிட்டுருக்கு இவருக்கு. மேரேஜும் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க. அப்பா அம்மா, இவர், இவரோட ஒய்ஃபு எல்லாருமே. ஆனால் இவர் தனி வீட்டில் தான் இருக்கார். அப்பா அம்மா அதே ஏரியாலே, அதாவது அதே ஏரியானா அதே வீதி அப்பா அம்மா இருக்கிறது. இவங்க தெருவிலே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தெருவில் இவங்க சொந்தக்காரங்களே. இவர், இவரோட அப்பா அம்மா, அண்ணா தம்பி எல்லாருமே ஒரே தெருவில் அவங்க அவங்களுக்கும் ஒரு வீடை கட்டி அவங்க அப்பா செட்டில் பண்ணியிருக்காரு. இவங்க படிச்சும் இருக்கார். மேனேஜர் மாதிரி பொசிஷனுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கார். டெய்லியுமே போயிட்டு வர வழி, அவருக்கு சொந்தமான ஊர், அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்துருக்காரு. அவங்க ஒய்ஃபுமே அந்த ஊரை சேர்ந்தவங்கள பக்கத்து ஊர், அந்த ஊருக்கும் பக்கத்து ஊர் தான். எல்லாருமே இப்படி இருக்கும். லைஃப் நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டு பசங்க, ஒரு பசங்க ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் அஞ்சாவது படிக்கிறான், பொண்ணு அப்போ தான் மூணாவது போகிறாங்க. ரெண்டு பேரையுமே ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு காலையில் மார்னிங் டியூட்டி போகிறது, மறுவாரம் நைட்டு டியூட்டி போகிறது, இப்படி தான் மாறி மாறி போயிட்டுருக்கு. ஷிஃப்ட் பேசஸில் இந்த மாதிரி இவருக்கு வந்து வேலை போயிட்டே இருக்குது. என்ன தான் மேனேஜர் பொசிஷனில் இருந்தாலும் இப்படி தான் இவரோட வேலை போயிட்டுருக்கு. ஒரு வாரம் ஃபுல்லாமே நைட் வேலை போயிட்டுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் வந்து இவருக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. ஏன்னா அதே ஊரில் தான் இருந்திருக்காரு. இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள் எதுவுமே அது வரைக்கும் அவர் கேள்விப்படவே இல்லை. அந்த இடத்துல பார்த்ததும் கிடையாது. ஏன்னா இவரோட குலதெய்வம் அந்த மாதிரி. யாரை சொல்கிறேன்னா இவரோட குலதெய்வம் சுடலை மாடன். இவருக்கு இந்த அமானுஷ்யை பற்றி பயமே கிடையாது. ஏன்னா அவரை காப்பாற்றுறவரே அந்த சுடலை மாடன்கிறப்போ அதை பற்றி இவருக்கு துளி அளவும் பயம் இல்லை. தைரியமாக போயிட்டு வந்துட்டுருக்காரு. நைட்டு வேலைக்கெல்லாம் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு போனாருன்னா விடிய காலையில் அஞ்சு மணிக்கு ஒர்க்கை முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வர்றது தான். இப்படி இவரோட ரொட்டீனான லைஃப் போயிட்டுருக்கு. ஒரு வாரம் ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டார். அப்போல்லாம் இவருக்கு எந்த அமானுஷ்யமும் கண்ணுக்கு தட்டுப்படவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை. மறுவாரம் பகல் டியூட்டி. பகல் டியூட்டியில் காலையில் ஒம்பது பத்து மணிங்கிறப்ப கம்பெனிக்குள்ளே என்ட்ரி ஆகணும். நைட்டு எட்டரை மேக்ஸிமம் எட்டரை, அதிகபட்சம் முன்னாடி வரதா இருந்தால் ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாராமா. அந்த மாதிரி இவர் டெய்லியும் போயிட்டே வந்துட்டுருக்காரு. இப்போ பகல் டியூட்டியில் மொதல் நாள் போயிட்டு வராரு இவரோட ஊருக்கு. அப்போல்லாம் வந்து இந்த ஊர் உள்ளே போகிறதுக்கு வந்து பெருசாக சாலை வசதிகள்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒத்தையடி பாதை மண் ரோடு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இவங்களாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பாதை மாதிரி அமைச்சிக்கிட்டாங்க. சீக்கிரம் ஊருக்குள்ளே போகணும் அப்படின்னா அந்த வழியை தான் பயன்படுத்துவாங்களாமா. இல்லாட்டி கவர்மெண்ட் ஏற்கனவே ஊரை சுற்றி போகிற மாதிரிலாம் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து இவர் இந்த மண் சாலையில் போயிட்டுருக்காரு. அந்த நேரத்தில் இவர் போக போக எப்பயுமே போயிட்டு வர வழி தான், பகல்லலாம் அந்த வழியில தான் போவாங்க. அப்போல்லாம் அவருக்கு எதுவுமே தெரியல. இன்னைக்குன்னு வந்து இவர் இப்போ போயிட்டுருக்காரு. போக போக அந்த மண் சாலைக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு. அந்த மண் சாலையில் இப்போ தான் சைக்கிளை ஓட்டிட்டு மெதுவாக போயிட்டுருக்காரு. உள்ளே என்ட்ரி ஆக ஆக போக போக வந்து இந்த சைக்கிளில் மெரிக்க மிதிக்க மிதிக்க பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி ஹெட்லைட் மாதிரி இருக்கும், அது வெளிச்சம் கொடுத்துட்டே வரும். சைக்கிள் போகலாம், அந்த அளவுக்கு தான் வெளிச்சம் இருக்கும். மரத்தை ஒட்டின மாதிரி யாரோ ஒரு பெண் ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அந்த பாதையில் பகலில் வர்றப்ப மட்டும்தான் பெண்கள் வருவாங்களாமா ஃப்ரெண்ட்ஸ். நைட் நேரத்தில் அந்த சைட் போக மாட்டாங்களாமா. ஏன்னா அந்த இடத்துல வந்து இந்த ட்ரிங்க் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு அட்டூழியம் பண்ணிட்டு இருப்பாங்களாமா. பெருசாக யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு வைங்களா. அது அதனால தான் அந்த ஒத்தையடி பாதை பகலில் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இவர் போக போக அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு பெண்மணி ஒதுங்கி நிற்கிறாங்க. இவருக்கு ஒரு ஆச்சரியம், அதிசயம், அதே நேரத்தில் ஒரு கேள்வியும் இருக்குது. எப்படி யாருமே வரமாட்டாங்களே இந்த நேரத்தில், எப்படி ஒரு பெண் தைரியமாக ஒதுங்கி நிற்கிறாங்க அப்படியே நினச்சிட்டு போயிட்டே இருக்காரு. கிட்ட போக போக ஒரு காற்றுல அப்படியே காற்று வாக்கில் வருது மல்லிகைப்பூ வாசம். இவருக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்ன யோசிக்கிறது அந்த இடத்துல ஒன்றுமே புரியல.
டக்குன்னு வந்து யோசிச்சுட்டு சைக்கிளை மிதிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. இப்போ அந்த உருவம் வெள்ளை கலரில் நின்றுட்டு இருக்கு. ஒரு பெண்மணி வெள்ளை புடவை கட்டிட்டு ஓரமாக நிற்கிறாங்கன்னு தான் நினச்சி இவர் போயிட்டே இருக்காரு. இப்போ அந்த உருவத்துக்கும் இவருக்கும் பத்தடி தான் டிஸ்டன்ஸ் இருக்கு. இந்த நேரத்தில் அந்த உருவம் திரும்பிச்சு பாருங்க. இவருக்கு என்ன சொல்றதுன்னே அந்த இடத்துல தெரியல. இவர் பெண்மணின்னு என்ன வரைக்கும் நினச்சிட்டு இருக்காரு, அது பெண்ணே இல்லை. உயிரை கையில பிடிச்சிட்டு சைக்கிளை கீழே போட்டாரு, ஓடுறாரு. அங்கிருந்து மூச்சு வாங்க தலை தெறிக்க வந்த வழியே திரும்பி ஓடிட்டு இருக்காரு. சைக்கிள் இங்கே கீழே விழுந்து அந்த லைட் மட்டும் அடிச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த உருவத்தை பார்க்குறாரு திரும்பி பயத்தில் ஓடிட்டே இருக்கு சொல்லும் போது நிற்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வந்த வழியே திரும்பி ஓடி போய் ரோட்டு மேலே ஏறி நிற்கிறாரு மூச்சு வாங்கி. அந்த உருவம் எங்கே போச்சு என்ன ஆச்சுன்னே தெரியல. சைக்கிள் அங்கே போட்டு இவர் இவ்வளோ தூரத்தில் ஓடி வந்து நிற்கிறாரு. இதயம் துடிக்குது வேக வேகமாக. அந்த இடத்துல நின்று மூச்சு வாங்கிட்டே இருக்காரு. மூச்சு வாங்கிட்டே இருக்கவும் இப்போ இவருக்கு பயம். ஏன்னா அந்த உருவத்தை பார்த்துட்டாரு, அது என்னன்னு தெரியல, பெண்ணே கிடையாது. இதை பார்த்து இந்த இடத்துல இவர் பயந்துட்டு நிற்க சமயம் என்ன யோசிக்க முடியும் மனுஷனால்? அந்த சைக்கிளை போய் எடுத்துட்டு அதே வழியில் வீட்டுக்கு போகிறதா இல்லை வீட்டுக்கு சுற்றி இந்த வழியில் போகிறதாங்கிற ஒரு குழப்பத்தில் நின்றுருக்காரு. இந்த நேரம்னு பார்த்து யாருமே வரவே இல்லை. இவர் பின்தொடர்ந்து சைக்கிள்லையோ டூ வீலர்லேயோ யாரும் வரவே இல்லை. இவர் அந்த மேட்டை ஏறி நின்றுட்டு இருக்காரு ஒரு ஓரமாக. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயத்தோட நின்றுட்டே இருக்காரு. இந்த நேரம்னு பார்த்து யாரும் வரவும் இல்லை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் இவர் பாட்டுக்கு வேற வழி வேற வேற வழி இருக்குது ஊருக்கு போகிறதுக்கு, அதுக்குள்ளேயே இப்போ நடந்து போயிட்டுருக்காரு. அந்த இடத்துலையும் பார்த்தா இப்போ யாருமே இவர் கூட வரவே இல்லை. இவர் மட்டும்தான் தனியாக ஒத்தையில் நடந்து போயிட்டுருக்காரு. அங்கே அந்த உருவத்தை பார்த்துட்டு இவர் பயந்துட்டு போயிட்டே இருக்காரு. வேக வேகமாக போயிடலாம், நடந்தே போயிடலாம், சைக்கிளை கூட காலையில் அந்த சைடு வந்து இருந்ததுன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு பயத்தில் போயிட்டுருக்காரு. ரெண்டு பக்கமும் இவர் போயிட்டு இருக்கிறது ஒரு தார் சாலையில் நடந்து போயிட்டுருக்காரு. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த கருவேல மரங்கள் சுற்றி இருக்குது. அந்த மாதிரி இடத்துல போயிட்டுருக்காரு. இப்போ இவருக்கு என்ன தோணும்? தனியாக போயிட்டுருக்காரு. அந்த ரோட்டில் ஆளுங்க யாரும் வரவும் இல்லை. ஊருக்குள்ளே போகணும், இன்னும் ஒரு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நடக்க வேண்டியது இருக்குது. எல்லாமே இருக்கிற இந்த இடத்துல இவருக்கு என்ன வரும் மைண்ட் செட்டில்? அந்த உருவத்தை பார்த்துட்டு அது என்னன்னே இவருக்கு வேற தெரியவே இல்லை. கிட்டத்தட்ட இப்போ வீட்டுக்கிட்ட போக போகிறாரு. இவரை பின்தொடர்ந்து யாரும் நடந்து வர்ற மாதிரி இப்போ இவருக்கு தோணுது. அங்கே பார்த்துட்டு அந்த உருவத்தோட சேர்த்தி பயம் அப்படி சொல்லலாம். அந்த அளவுக்கு இவருக்கு பயம் தொத்திக்கிச்சு. பின்னாடி யாரோ நடந்து வந்துட்டே இருக்காங்க. இவருக்கு மைண்டில் அதே திருப்பி தோணுதா என்னங்கிறது தெரியல. திருப்பி அந்த மல்லிகைப்பூ வாசம் அடிக்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துல திருப்பி இவருக்கு இந்த நெகட்டிவ் வைப் வருது. என்ன என்ன பண்ண முடியும் அந்த இடத்துல சொல்லுங்களேன்? திரும்பி பார்க்கலாமா, யாரோ பின்னாடி நடந்து வந்துட்டே இருக்காங்களேன்னு பயத்தோட திரும்பியும் பார்க்காம அந்த வாசத்தையும் அவர் நுகர்ந்து பார்த்துட்டு நிற்கக்கூடாது இந்த இடத்துல, ஓடுறா அப்படின்ட்டு ஓடுறாராமா. திருப்பி பயத்தோட கிட்டத்தட்ட வீட்டுக்கிட்ட வரப்போறாரு. இன்னும் ஒரு இரநூறு மீட்டருக்கு போயிட்டாருன்னா ஏரியாக்குள்ளே போயிருக்கலாம். அவ்வளோ தூரம் திருப்பி ஓடணும். இந்த இடத்துலேருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. பின்னாடி யாரோ திருப்பி ஓடி வர்றாங்க. கூட கொலுசு சத்தமும் கேட்குது இந்த இடத்துல.
திரும்பி பார்க்க இவருக்கு முடியல, அல்லு விடுது அந்த அளவுக்கு. இப்போ நம்மளே தனியாக போகிறோன்னு வைங்களேன், எப்படி திரும்பி பார்க்கவும் முடியாது அந்த இடத்துல. பார்த்தா அது உருவமாக என்னன்னு தெரியாது, பேய் பிசாசா என்னன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. யாரோ நம்மளை துரத்திட்டு மட்டும் வந்தாங்கன்னா அந்த நேரத்தில் நம்மளுக்கு கொலுச சத்தமும் கேட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியும் நடந்து போயிட்டு இருக்கிற நேரத்தில். அந்த மாதிரி தான் இந்த அண்ணாவும் இப்போ ஓடிட்டு இருக்காரு. திரும்பி பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஊருக்குள்ளேயே என்ட்ரி ஆயிட்டார். அதோட அந்த சத்தமும் நிற்குது, அந்த வாசமும் மறைய ஆரம்பிக்குது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அண்ணாவுமே அந்த கதையை எழுதி அனுப்பிச்சிருக்காரு. எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல அவருக்கு. திருப்பி இங்கிருந்து மெதுவாக அந்த மூச்சு வாங்கிட்டே நடந்து வீட்டுக்கிட்ட போயிட்டாரு. வீட்டில் போய் இப்போ டோரை நாக் பண்ணிட்டு வெளியில் நின்றுருக்காரு. இவரோட வீடு ஓட்டு வீடு, சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டு ஒரு கேட் இருக்கும். கேட்டெல்லாம் வந்து சும்மா தான் சாத்தியிருப்பாங்க இவர் வர வரைக்கும். இப்போ திறந்துட்டு உள்ளே போயிட்டு கதவை தட்டுறாரு. அவங்க மனைவி வந்து கதவை திறக்கிறாங்க. இவர் வந்த நின்ன கோலத்தை பார்த்தோம்னா, பகல் நேரத்தில் வெயிலில் போயிட்டு வந்தால் நம்ம சட்டை நனையிற அளவுக்கு வெயில் அடிக்குது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த மாதிரி நைட் நேரத்தில் வந்து நிற்கிறாரு. இவங்க பதட்டத்தில் என்னாச்சு, எதுக்கு இப்படி வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவர் அவங்க மனைவியை விலக்கி விட்டுட்டு உள்ளே போய் கை காலை கழுவிட்டு முகத்தை தொடச்சிட்டு வந்து பயத்தோட அவங்க வீட்டில் நின்றுருக்காரு. திருப்பி கேள்வி கேட்குறாங்க, என்னங்க சைக்கிளை காணோம், நீங்கள் ஏன் எப்படி வந்து நிற்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க அந்த இடத்துல. அந்த கேள்வி கேட்க கேட்கவே இவருக்குள்ள பயம், எப்படி இந்த விஷயத்த மனைவிட்ட சொல்கிறது, சொல்லாமல் மறைப்போம், நம்மளுக்கு நடந்த விஷயம் நம்மளோட இருக்கட்டும், நம்ம சொல்லி இவங்க பயந்து வீட்டில் எதுவும் தப்பு தப்பாக நடக்க போகுதுன்னு இவருக்குள்ளேயே நினச்சிட்டு, ஒன்றும் இல்லைம்மா கீழே விழுந்துட்டேன், சைக்கிளை மெக்கானிக் வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன், காலையில் எதுவும் பெண்ட் இருந்ததுன்னா பார்த்து வைங்க வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரு டவுட் வருது. எப்பயுமே இவர் இந்த மாதிரி பண்ண மாட்டாரே, எதனால வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தானே போவாருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் அவர் சமாளிச்சுட்டு இந்த நேரத்தில் நைட் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு உக்காடுறாரு. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அவரோட அந்த மைண்ட் செட்டையும் முகத்தையும் பார்க்க சொல்லும்போது இவங்களுக்கு இவங்க மனைவிக்கு ஏதோ தப்பாக நடந்திருக்குங்கிறது உள்ளுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்குது. இருந்தாலும் திருப்பி அவரை கேட்டு ப்ரெஷர் பண்ண வேணாம் அப்படிங்கிறனால அப்படியே விட்டுட்டாங்க. இந்த நேரத்தில் நைட்டு அவங்க பசங்களெல்லாம் எப்பயுமே இவர் ஜாலியாக அவங்க கூட விளையாடிட்டு அவங்கள தூங்க வைப்பாராமா. இன்னைக்குன்னு பார்த்து அவங்கள வந்து பசங்க வந்து வந்து விளையாடுறாங்க. இருந்தாலும் இவர் ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸில் இருக்கிறனால பசங்களை நாளைக்கு பார்த்துக்கலாம் வாங்க தூங்குங்கன்னு இன்றைக்கி நேரத்துலேயே அவங்கள தூங்க வச்சிட்டாரு. இப்போது இவங்களும் இவங்க மனைவியை மட்டும் முழிச்சிட்டு இருக்காங்க. நைட்டு ஒரு பத்து மணி ஆகுது. இந்த விஷயம் எதுவுமே வந்து அவங்க அண்ணா தம்பிக்கு அப்பா அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது இவர் இந்த மாதிரி கோலத்தில் வந்திருக்காருங்கிறதெல்லாம். ஒம்பது மணிக்கு வந்து பத்து மணிக்கெல்லாம் இந்த சம்பவம் வந்து இதோட வந்து இதாகுது. அவங்க பசங்களை எல்லாத்தையும் தூங்க வைக்கிறாரு. இப்போ இவங்க தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பதினோரு மணிங்கிறப்பெல்லாம் இவரும் அந்த பயத்தோட அவங்க மனைவிட்ட எதுவுமே சொல்லாமல் இந்த நேரத்தில் வீடு அமைதியாகுது. அமைதியாக இருக்குது இப்போ இந்த வீடு. பதினோரு மணி படுத்துட்டு இப்போ மெதுவாக அவங்களுக்குள்ளே பேசுகிறதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேருமே தூங்குற ஸ்டேஜுக்கு வர்றப்போ அரை தூக்கத்தில் கண்ணை மூடிட்டு ரெண்டு பேருமே படுத்துட்டு இருக்காங்க. கதவை இந்த நேரத்தில் வந்து யாரோ தட்டுறாங்க. இவங்க மனைவி தான் எந்திரிச்சு பார்க்குறாங்க, உக்காந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் திருப்பி கதவு தட்டுது. நாக் பண்ணவும் அவங்க அத்தை மாமா தான் வந்திருப்பாங்க, பக்கத்தில் தானே வீடு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இவர் இங்கே படுத்துட்டு பார்த்துட்டே இருக்காரு. இவங்க கதவை திறந்துட்டு வெளியில் போகிறாங்க. வெளியில் போய் பார்க்குறாங்க, யாருமே இல்லை. திருப்பி உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு கதவை தாள் போட்டு முனைக்கிட்டே வர்றாங்க. வந்து இப்போ இவங்க கூட சேர்ந்து அந்த பெட்டில் படுத்துட்டு அங்கே ரெண்டு பேருமே இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. இவர் ம இவங்க மனைகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா என்னாச்சு, யார் வந்தா அப்படின்னு கேட்க சொல்லும்போது, கதவை தட்டினா சத்தம் உங்களுக்கும் கேட்டுச்சுல்ல, வெளியில் போய் பார்த்தா யாருமே இல்லவே இல்லை, என்னன்னு தெரியல, சரி அவனா பைத்தியக்காரனாக இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு படுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இவர் கேள்வி கேட்குறாரு, எப்படிம்மா நம்ம க கேட்டை பூட்டி இருப்போம், யார் வந்திருப்பா அதை தாண்டி அப்படின்னு வந்து அவங்க கேள்வி கேட்கவும் இப்போ தான் இவங்க மனைவிக்குமே புரியுது. இந்த இடத்துல சைலண்ட் ஆகுறாங்க அவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்றுமே புரியல, அமைதியாக இருக்காங்க. சரி ஒன்றும் இருக்காது, நம்மளோட கற்பனையாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவரே சமாதானப்படுத்திட்டு இப்போ தூங்க வைக்கிறாங்க. அவங்க குழந்தைங்க இவங்க எல்லாருமே ஒரே ரூமில் தான் படுத்து தூங்குறாங்க. இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கழித்து மணி பன்னெண்டு கிட்ட வருது. திருப்பி அதே மாதிரியே கதவு தட்டுற சவுண்டு. கதவு தட்டுற சவுண்டோட என்ன நடக்குதுன்னே தெரியல. வீட்டுக்கு சுற்றி இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் இருந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ, வாசம் வருமோ, அந்த மாதிரி வீட்டை சுற்றி ஸ்மெல் அடிக்கிறது வீட்டுக்குள்ளேயும் வருது. ஜன்னல் ஓப்பன் பண்ணியிருக்கனால காற்று வாக்கில். அவங்க மனைவி நல்லா தூங்கிட்டாங்க, பயமே அவங்களுக்கு இல்லை. ஏன்னா இது அவங்களோட கற்பனை நினச்சி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவர் கண்ணை முழிச்சு பார்க்குறாரு, ஸ்மெல்லு வீட்டுக்குள்ளே வருது. அவங்க மனைவி தலையை பார்க்குறாங்க, அவங்களுமே மல்லிகைப்பூ வச்சு இல்லை, ஆனால் மல்லிகைப்பூ ஸ்மெல்லு இவங்க வீட்டு வரைக்கும் வந்திருக்கு. இந்த நேரத்தில் கதவும் தட்டுது. இவருக்கு என்ன தோணும் இந்த இடத்துல? கதவை தட்டுற பார்த்துட்டு திருப்பி வேற யாரும் வந்திருப்பாங்க, போய் வெளியில் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ அந்த விஷயத்தையே மறந்துட்டாரு. அந்த உருவத்தை பார்த்தது எல்லாத்தையுமே அதை மனசுலேருந்து எடுத்துட்டு வெளியில் வேற யாருன்னா தான் நின்றுட்டு இருப்பாங்க, தைரியமாக போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக எந்திரிச்சு வராரு. வந்து கதவை திறந்துட்டு வெளியில் பார்த்தா யாருமே இல்லை. யாருமே இல்லாத அந்த இடத்துல சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அவங்க வீட்டவே சுற்றி வந்து பார்க்குறாரு, அப்பயுமே யாரும் இல்லை. ஆனால் அந்த பூ ஸ்மெல்லு மட்டும் இருக்குது. இப்போ வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இவரை தாண்டி யாரோ வீட்டுக்குள்ளே போன மாதிரியான உணர்வு இவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. என்னங்கிறது இவருக்கு சரியாக தெரியல. சரியாக தெரியாதப்போ யார் உள்ளே போயிருப்பா? ஆனால் ஒரு மனுஷங்க இவரை இடிச்சிட்டு உள்ளே போன மாதிரியான உணர்வு இவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. எதுவுமே இருக்காது, தைரியமாக இருக்கலாம், நம்ம கூட வந்து நம்ம குலதெய்வம் இருக்கும், சுடலமாட சாமி நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு இவருக்குள்ளே மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இப்போ கதவை சாத்திட்டு உள்ளே போய் திருப்பி தூங்குற ஸ்டேட்டுக்கு வர்றாரு. வீட்டை சுற்றி திருப்பி இப்போ கொலுசு சத்தம் கேட்குது. மெதுவாக கொலுசு சத்தம் கேட்க கேட்க இவர்னால இந்த இரவு தூங்கவே முடியல. ஒரு மாதிரி பதட்டத்தோடையும் பயத்தோடவே இருக்கார்.
இது எல்லாமே ஒரு மாதிரி அன்னைக்கு நைட்டே இவருக்கு வந்து ஒரு மாதிரி அமானுஷ்யமாக நடந்து முடிய ஆரம்பிக்குது. விடிய காலையில் ஆகுது. விடிய காலையில் இவர் தூங்கிட்டார் இந்த பயத்தோடவே. இவங்க மனைவி எந்திரிச்சு எழுப்புறாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா அவர் அவ்வளோ நேரம் தூங்கியிருக்கிறாரு. காலையில் பத்து மணி ஆகுது. இவர் இந்த மாதிரி தூங்கவே மாட்டாராம்மா ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்குன்னு பார்த்து இப்படி தூங்கியிருக்காரு. வேலையும் அன்னைக்கு கட்டு. அப்படி இருந்தோம் இல்லை நான் கம்பெனிக்கே போய் சொல்லிட்டு வந்துடுறேன், லீவ் சொல்லிட்டு வந்துடுறேன், இன்னைக்கு தான் வேலை போச்சு அப்படின்ட்டு போயிட்டு அவசர அவசரமாக சொல்லிட்டு திரும்புகிறாரு. வீட்டுக்கு வந்துட்டாரு. இன்றைக்கும் இன்னைக்கு அந்த இடத்துலலாம் வரவும் இல்லை. மொதல் நாளே இப்படி நடந்திருக்கு. இது எல்லாமே யோசிச்சுட்டே இருக்காரு. வீட்டில் தான் உக்காண்ட்ருக்காரு. அவங்க அம்மா வர்றாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தால் இவரோட யோசனையோடு உக்காண்ட்ருக்கிறத பக்கத்தில் வந்து க உக்காந்து கேட்கவும் அவங்க மனைவி கிச்சனில் சமைச்சிச்சு சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள அப்படியே எட்டி பார்த்துட்டே நைட் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இவர்கிட்ட சொல்கிறாரு. ஒன்றும் இருக்காது, பயப்படாத, எதுவும் காற்று கருப்பு கீது தீண்டி இருக்கலாம், வந்திருக்கலாம் வீட்டுக்கு, அதுதான் தான் இருக்கும், ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அன்னைக்கான நாளும் இதே மாதிரி போயிட்டுருக்கு. இன்னைக்கு என்ன நடக்குமோங்கிற பயத்தோடவே இருக்கார். அதே மாதிரியே இன்னைக்கு நைட்டும் ஆக ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பதினொன்றரை மணிங்கிறப்போ நல்லா செக் பண்ணிட்டாரு, யாரும் வர இன்னைக்கெல்லாம் யாரும் கதவை தட்டக்கூடாது, யாரும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு கேட்டு பூட்டியிருக்கா பூட்டியிருக்கு. வீட்டை சுற்றி பார்க்குறாரு, ஆளும் யாரும் இல்லை. இப்போ வீட்டுக்குள்ளே போயிறாரு, கதவை தாழ் போட்டு போய் படுத்துங்கிறாரு. பசங்க கூடலாம் இன்னைக்கு நல்லா இருக்காரு, மெயின் செட்டை விளையாடிட்டு அவங்கள தூங்க வைக்கிறாரு. பதினொன்றரை மணிங்கிறப்போ இவங்க வீடு சைலண்ட் ஆகுது, தூங்குறாங்க. அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல திருப்பி கதவை தட்டுது. எப்படி இருக்கும் இந்த இடத்துல சொல்லுங்க? கதவு மெதுவாக ஒரு மனுஷன் நாக் பண்ணுவான். ஆனால் இங்கே அந்த சத்தம் இல்லை. கதவை யாரோ ஃபோர்ஸாக திறந்துட்டு உள்ளே வர்றதுக்கு பார்க்குறாங்க, அந்த மாதிரி தட்டுறாங்க. இவருக்கு புரிஞ்சிருச்சு, நம்மளை சுற்றி தான் ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வேகமாக தட்ட சொல்லும்போது அவங்க மனைவி பயந்துட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்க சொல்லும்போது இவர் பார்த்துட்டு சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை பயப்படாத, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க தடக்க தடுக்கிறாங்க இந்த இடத்துல. இல்லை இல்லை வெளியில் போகாதீங்க, யாராக இருந்தாலும் இங்கிருந்து கேளுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதை கேட்டப்போ அமைதியாகுது. அந்த கதவு தட்டின சத்தம் நிற்குது. யார் யார் வெளியில் அப்படின்னு கேட்க சும்மா யாருமே பதில் சொல்லவே இல்லை. இவர் ஃபோன் எடுத்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் மணி பன்னெண்டு ஆகுது. அப்போல்லாம் இந்த நோக்கியா ஃபோனு அறிமுகமான ஸ்டேஜில் இவர் கால் பண்ணுறாரு. கால் பண்ண சொல்லும்போது, அம்மா வீட்டு வெளியில் யாரோ கதவை தட்டிட்டு இருக்காங்க, யாருன்னு பாருங்களேன் அப்படின்னு மெதுவாக சொல்கிறாரு. அவங்களும் வெளியில் வந்துட்டு பார்க்குறாங்க. வெளியில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு உருவம், ஒரு பெண் மாதிரி அங்கே நின்றுட்டுருக்கு. அவங்க வீடு தள்ளி ஒரு மூணு வீடு தான் அவங்க அம்மா வீடு, அதே தெருவில். அவங்க அப்படியே வெளியில் நின்றுட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்கு உடம்பு உதிரல் கொடுக்குது, பயத்தோடு இருக்காங்க. ஃபோனில் பேசிகிட்டே உள்ளே போய் அவங்க கதவை சாத்துற சத்தம்லாம் இந்த ஃபோனில் கேட்டே இருக்காரு. ஏய் அவசரப்பட்டு வெளியில் கதவை திறந்துட்டு வந்துடாதடா, அப்படியே வீட்டுக்குள்ளே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்க சும்மா அம்மா என்னம்மா என்னம்மான்னு இவர் வந்து பதட்டத்தோட கேட்டுகிட்டே இருக்காரு. ஒன்றும் இல்லை பயப்படாத, அங்கே இரு, எதுவும் பண்ணாத, கதவை திறக்காத, வெளியில் வராத அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு புரிய ஆரம்பிக்குது மெதுவாக. அப்படியே அவங்க குலதெய்வத்தை மனசில் வேண்டி கூப்பிடுறாரு, சுடலமாடா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு. என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மரக்கலை உடையிற மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சத்தமே இல்லை, கதவை தட்டுற சத்தமோ இந்த கொலுசு சத்தமோ எதுவுமே இல்லை, அமைதியாக இருக்குது. மறுநாள் காலையில் இதுக்கப்புறம் இந்த சத்தமே இல்லை. மறுநாள் காலையில் அவங்க அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. அஞ்சு ஆறு மணிங்கிறதுக்குள்ளே பதட்டத்தோடு வந்து கதவு தட்டுறாங்க. இப்போ இவர் தூங்கிட்டே இருக்காரு. திட்டுக்கிட்டு எந்திரிக்கிறாரு பாருங்க. இப்போ அதே பயத்தோட யாரு அப்படின்னு கேட்க சொல்லும்போது, டேய் நான் தான்டா கதவை திறடா வாடா அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க அவங்க அம்மா. கதவை திறந்துட்டு இவர் பார்க்க சொல்லும்போது அவங்க அம்மா தான் வந்து நின் நிற்கிறாங்க. பயமெல்லாம் இவருக்கு அந்த அளவுக்கு மனசுக்குள்ளே இருந்திருக்கு. இப்போ கதவை திறந்துட்டு இருக்கும்போது சீக்கிரம் ரெடியாகும் நீ முதல்ல அப்படின்னு பதட்டத்தோட சொல்கிறாங்க. அம்மா அம்மா இருமா, என்ன பார்த்த நைட்டு, எதுக்கு இவ்வளோ பயப்படுற அப்படின்னு கேட்க சொல்லும்போது, வெளியில் நின்றுட்டு இருந்தது மோகினி. எங்கிருந்து நீ இதை பிடிச்சிட்டு வந்த, எத்தனை நாளாக இது உன் வீட்டில் நடக்குது அப்படின்னு அவங்க பதட்டத்தோட பேச சொல்லும்போது அவருக்கு ஒன்றுமே புரியல. அவருக்கு ஒன்றுமே புரியாமல், நான் எங்கிருந்து பிடிச்சிட்டு வர்றது, நான் எப்பயும் போயிட்டு வர வழியில தாம்மா போயிட்டு வரேன், நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி விஷயமே நடந்ததே இல்லையே, எப்படி நீ அதை மோகினின்னு சொல்கிறேன்னு அவங்க அம்மா கேட்க சொல்லும்போது, எனக்கு தெரியும்டா, நாங்களாம் எவ்வளோ காட்டு வேலை பார்த்துருக்கோம், வீட்டு வேலை பார்த்துருக்கோம், இது எல்லாத்தையுமே நாங்கள் கடந்து வந்தவங்க தான், எது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க அங்கே வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேச சொல்லும்போது இவருக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் அவர் யோசிச்சு பார்த்தது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு நம்ம வந்தப்போ அந்த சைக்கிளை விட்டது, அந்த சைக்கிள்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ் மறுநாள் காலையில். அது வரைக்கும் அங்கேயே தான் இருந்திருக்கு. அதெல்லாம் அவங்க வீட்டில் எதையுமே சொல்லாமல் மறைச்சிருக்காரு. அன்னைக்கு லீவ் போட்ட அன்னைக்கு போய் எடுத்துகிட்டு வந்துட்டார். இன்னைக்கு அதை யோசிச்சு பார்க்கவும் அந்த விஷயத்த இப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி நைட்டு வந்தோமா இந்த ஒத்தையடி பாதையில், அதான் ஊருக்கு உள்ளே வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அந்த வழியில் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா பேசுகிறாங்க, நைட் நேரத்தில் யாருன்னா வருவாங்களா அந்த வழியில், நாங்கள் பொம்பளைங்களே அந்த சைடு போகிறதுக்கு பயப்படுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு மாதிரி பார்க்கவும், ஆம்பளை பையன் பொம்பளை பையங்கிறதெல்லாம் இங்கே பேச்சு இல்லை, ஒரு வழியில் பகலில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வழியில் யாருமே நைட்டு போகக்கூடாதுங்கிறது தான்டா அர்த்தம், உன்னை யார் போக சொன்னா அப்படின்னு கேட்க சொல்லும்போது, அம்மா அந்த வழியில தான் நான் வந்துட்டுருக்கேன் எப்பயும், எப்பயுமே இல்லாத விஷயம் இப்போ நடக்க சும்மா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, கிளம்பு நீ முதல்ல ரெடியாகு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாமே அவங்க மனைவியும் கேட்டு ஆச்சரியமும் பண்ணுறாங்க, அதிர்ச்சியும் ஆகுறாங்க, பயமும் ஆகுறாங்க. மூணு விதமான எக்ஸ்பிரஷனில் இருக்காங்க. இப்போ குழந்தைங்களுமே லீவு போட சொல்லிட்டு இப்போ குடும்பமாக இவங்க அப்பா அம்மா இவங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து அவங்க சுடலமாடன் கோவிலுக்கு போகிறாங்க. அந்த ஊர்லேயே அவங்க ஊர்லேயே அந்த கோவிலுமே இருக்குது, குலதெய்வ கோவில். போகிறாங்க. போயிட்டு உள்ளே என்ட்ரி ஆகி பூசாரி கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து புதன்கிழமை அருள்வாக்கெல்லாம் சொல்கிறது வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அவங்க குலதெய்வ கோயிலில் அருள்வாக்கு சொல்லுவாங்களாமா, சாமி வந்து சொல்லுமாமா. இன்னைக்குன்னு பார்த்து பூசாரி இவங்க சொல்ல சொல்லவே ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஒரு மாதிரி ஆகி இப்போ சாமி ஆட ஆரம்பிக்கிறாரு.
சாமி ஆட ஆரம்பித்து இவரை கூப்பிட்டு உக்கார வைக்கிறாங்க. இங்கே வா, பக்கத்தில் உக்காரு அப்படின்னு அதட்டி பேசுகிறாராமா. அதட்டி பேசும்போது இவரோட தலைமுடியை பிடிச்சி ஒரே ஒரு உழுக்கு தான் உழுக்குனாரு பாருங்க. அது அப்படியே கதறுது. இவரை பொசஸே பண்ணியிருக்கு, அது இவருக்கு தெரியவே இல்லை. இந்த இடத்துல இவரோட தலைமுடியை பிடிச்சி இப்படி ஆட்டுறாராமா. அந்த உருவம் அந்த நேரத்தில் காலையில் பதினோரு மணிக்கு அந்த கோவிலில் இவங்க ஃபேமிலி இருக்குது. இவரோட தலைமுடியை பிடிச்ச ஆட்டமும் அது கதறுது அவரோட உடம்புல இருந்து. கதற சொல்லும்போது, நீ எங்கிருந்து விரட்டி விடப்பட்டாங்கிறது எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆட்டம் போட்டாங்கிறதையும் தெரியும். உன்னை அவங்க அடக்காம விட்டாங்க, அதோட நீ அமைதியாக இருந்திருக்கணும். இப்போ என் எல்லைக்கு வந்திருக்க, ஒதுங்கி அமைதியாக இருந்தேன்னா நான் உன்னை விட்டுருப்பேன். இப்போ என் பசங்க மேலேயே கையை வைக்கிற அளவுக்கு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினாராமா. அது கதற ஆரம்பிக்குது. ஐயா என்னை விட்டுடுங்க, தெரியாமல் வந்துட்டேன், நான் எல்லையிலே ஒதுங்கி நின்றுக்கிறேன், யாரையும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் அவருக்கு அந்த இடத்துல சுடலை மாடனாக இருந்தால் அவர் என்ன பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ்? அவருக்கு கருணை உள்ள உள்ளவர் தான் சுடலை மாடன். ஆனால் அவர் சொல்கிறது, இதையெல்லாம் நீ மெ முன்னாடியே யோசிச்சிருந்தனா என்னோட பசங்களை நீ பிடிச்சிருக்க மாட்ட. இப்போ இந்த இடத்துல தைரியமாக அவனை பயமுறுத்தி பொசஸே பண்ணியிருக்க, அது அவனுக்கு தெரியாமல் பயத்தோட சுற்றிட்டு இருந்திருக்கான். என்ன காரணத்துக்கு நீ இங்கே வருந்தா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அழுதுகிட்டே அது சொல்லுதாமா, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் இங்கிருந்து போகிறேன், உங்களுக்கு வாக்கே கொடுக்குறேன், இந்த இடத்துக்கு வரமாட்டேன், எல்லையிலே ஒதுங்கி நிற்கிறேன், என் வீட்டிலேருந்து என்னை விரட்டி விட்டுட்டாங்க, அங்கே நான் நிம்மதியாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அங்கே எத்தனை பேரை நீ பசஸ் பண்ண, அங்கே நீ ஆடாத ஆட்டமா, உன்னை ஒதுக்கி விட்டாங்கல்ல, அங்கேயும் என் எல்லையிலேருந்து நீ வந்தியா இல்லையான்னு இவர் அதட்டி பேச சொல்லும்போது என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல. அவர் பாட்டுக்கு அமைதியாக மயக்கம் போட்டு கண்ணை மூடி படுத்து தூங்குறாராமா. இப்போது இவர் நார்மலாக ஆயிட்டாரு பூசாரி. நார்மலாகி அவருமே அந்த மயக்கமான ஸ்டேஜில் தானே இருப்பார். எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு நடந்த விஷயத்த அவருக்குமே தெரியல. சுடலமாடன் சாமியோ கருப்பு சாமியோ வந்தாலுமே அவங்களுக்கு ஒரு சில அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் இருக்கும். அவர் சொல்கிறது, அவர் இந்நேரம் அவரை அழிச்சிருப்பார், உங்கள் பையன் இதுக்கப்புறம் இது இந்த மாதிரி பாதிப்பில் இருக்க மாட்டான், பயப்படாதீங்க, நல்லா வேண்டுங்க இவரை, இவர் எப்பயுமே உங்கள் கூட துணை இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விபூதி எடுத்து அவருக்கு பட்டையை அடிச்சு விட்டு ஆசீர்வாதம் பண்ணி அங்கேருந்து தாட்டி விட்டுருக்காங்க. இவங்களுக்கு இந்த நம் சம்பவம் நடந்தது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாவது காலகட்டத்தில். அப்போது அந்த மோகினி இவங்க ஊரில் சேர்ந்ததே இல்லையாமா ஃப்ரெண்ட்ஸ். யாருமே அந்த ஊரில் இந்த அமானுஷ்யம் இந்த மாதிரி விஷயம்லாம் கேள்விப்படவே மாட்டாங்களாமா. ஏன்னா ஏற்கனவே எல்லையிலையும் ஒரு கருப்பசாமி கோவில் இருக்குது காவலுக்கு, ஊர் உள்ள இங்கே சுடலமாடன் சாமியுமே இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல தான் இவங்க இருந்திருக்காங்க. இப்போவுமே அந்த ஊரை காப்பாத்துறது ரெண்டு காவல் தெய்வங்களானது கருப்பசாமியும் சரி சுடலமாடன் சாமியும் சரி, ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருக்கிறப்ப அந்த ஊருக்கு அமானுஷ்யங்கிற ஒரு விஷயமே நடக்கவே நடக்காதாம்மா. தருமபுரி மாவட்டத்தில் ஒரு கிராமமான பகுதி, ஒரு ஊராட்சியான பகுதி அது.
இந்த விஷயத்தை அந்த அண்ணா அனுப்புனார். எனக்கு சுடலை மாடன்னப்போ உடம்பு கூஸ் பம்ப்ஸாக ஆச்சு. ஏன்னா ஒரு நண்பருமே நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தார், சுடலை மாடன் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு. இந்த நண்பர் எனக்கு பாதி மெயில் தான் அனுப்பிச்சிருந்தார். மீதி மெயிலை இந்த இடத்துல அனுப்ப சொல்லும்போது தான் இந்த கதையை நான் உங்களுக்கு முழுசாக சொல்லியிருந்தேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் மேலும் மேலும் ரீச் ஆகும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை மறக்காமல் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் நம்ம சேனல் ரீச் ஆகும். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஐடிக்கு உங்கள் பர்சனல் லைஃப்பில் எந்த இன்சிடென்ட் நடந்திருந்தாலும் அதை என் கூட ஷேர் பண்ண விருப்பமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதை நம்மளோட சேனலில் ஒரு போஸ்ட்டாக போடலாம். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் G K story teller. Thank you friends.